அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் ஆலமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹிலி சத்ரி வஸல்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய பதிவில் நாம் சொல்ல வருவது அஹுல் பைத் என்றால் யார், அவர்களை பின்பற்றப்பட வேண்டியதன் அவசியம் என்ன என்பது பற்றி நாம் இங்கே பேச இருக்கின்றோம். இமாம் ஃபகுர்தீன் ராசி ரஹமத்துல்லா அவர்கள் தன்னுடைய தப்சீரே கபீர் கிரந்தத்திலே கூறுகின்றார், யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லுல் பைத்தின் மீது முகப்பத்துடன் பாசத்துடன் மரணிக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கவாசி, அவர்கள் ஷஹீதை போன்றவர்கள், அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாவார் என்று ஈமானில் பரிபூர்ணமாக்கப்பட்டார் என்று சொல்லி வைத்திருக்கின்றார். சுன்னத் ஜமாத்தினுடைய எல்லா மதரசாக்களிலும் போதிக்கக்கூடிய கிரந்தம்தான் இந்த தப்சீர் கபீர்னு சொல்லக்கூடிய கிரந்தமாகும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள், மூன்று காரியங்களை பற்றி நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். என்னல்லாஹி குருமத்தின் தவாத், என்னுடைய குருமத், என் மீதான பாசம் சிநேகம், குரான் மீதான குருமத், குரான் மீதான சிநேகம், அஹுல் பைத் மீதான குருமத், அஹுல் பைத் மீதான நேசம், இம்மூன்றையும் பற்றி பிடித்து நடந்தால் அல்லாஹ்வுடைய காவல் அவனுக்கு இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். இம்மூன்று காரியங்களை உங்கள் குழந்தைகளை நீங்கள் போதிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். அஹுல் பைத்தின் மீதான நேசம் பற்றி இன்று நம்முடைய சமூகத்தின் மத்தியிலே பல தர்க்கங்களை பார்க்க முடிகிறது. யார் அஹுல் பைத் என்பது பற்றி தான் அந்த தர்க்கம் இருக்கிறது. ஆதாரபூர்வமான குரான் வசனங்களையும் ஹதீஸையும் வைத்து பார்க்கும் பொழுது அஹுல் பைத் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா ஜஹரா ரலியல்லாஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர், இந்த 5 பேரும் இவருடைய சந்ததிகளும் தான் அஹுல் பைத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நபிமாருடைய மனைவிகளும் சேர்வார்கள் என்று சில சலபுகளுடைய வாதமாக இருக்கிறது.
ஏன் சில சலபுகள் அபூலஹபும் அபூஜஹலும் கூட அஹுல் பைத்து என்றும் வாதிக்கின்றார்கள். உச்ச வரம்பு பைத்தியம்தான் அபூலஹபும் அபூ ஜஹலும் சேர்வார்கள் என்று கூறுகின்றார்கள். நபியுடைய மனைவியும் சேரும் என்றால் சேர்வதாக வைத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களுடைய மனைவிமார்கள் எவருக்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் நடந்த திருமணத்தின் பொழுது அவர்கள் யாருக்குமே சந்ததிகள் கிடையாது. ஹதிஜா ரலியல்லாஹுடைய மகள் ஃபாத்திமா மட்டுமே அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய வாரிசாக மகளாக இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். மற்ற மனைவிமார்கள் குழந்தை கிடையாது. மரியமத்துல் கிபிதியாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அதுவும் இறந்து விட்டது. ஆக அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு பிறந்த மகள் ஃபாத்திமாவும் அவருடைய தம்பியும் அவரும் இறந்து விடுகின்றார். ஆக ஃபாத்திமா ரலியல்லாஹு தவிர யாருமே அல்லாஹ் ரசூலுக்கு வாரிசாக பூமியில் கிடையாது இருக்கும் பொழுது அவரை மணந்த அலி அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் அஹுல் பைத்தின் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இன்று வரைக்கும் ஃபாத்திமா சந்ததி தான் இந்த பூமியிலே அஹுல் பைத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஷியாக்களுடைய வாதமாகவும் இருக்கிறது, சுன்னிகளுடைய பெரும்பான்மை அறிஞருடைய வாதமாக இருக்கிறது. அஹ்லுல் அபாவ் என்று சொல்லுவார்கள். அல்லாஹுவால் பரிபூர்ணமாக்கப்பட்ட புனிதமாக்கப்பட்ட குடும்பத்தை தான் அபாவ் என்று சொல்லுவார்கள். ஃபாத்திமா, அலி, ஹசன், ஹுசைன் மட்டும்தான் குரானில் அஹுல் பைத் என்று கூறும் பொழுது நபிகளுடைய மனைவிகளும் அஹுல் பைத் சேருவார் என்று சொல்லக்கூடிய வாதம் ஒரு வரட்டு வாதமாகத்தான் இருக்கிறது. சைதி பின் அர்கமிடம் அஹுல் பைத் யார் என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் வருவார்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களும் அஹுல் பைத் கேட்டபோது நிச்சயமாக வரமாட்டார்கள் என்று சைது பின் அர்க்கமுடைய ஹதீஸ் கூறுகிறது. ஆக அஹுல் பைத் யார் என்பதில் இந்த ஷியா சுன்னிகள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் பெரும்பான்மை அறிஞருடைய வாதம் அஹுல் பைத் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அவருடைய மகள் ஃபாத்திமத்துல் ஜஹராவும் அலி ரலியல்லாஹு அவர்களும் ஹசன் ரலியல்லாஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களும் மட்டும்தான் அஹுல் பைத்தில் வருகின்றார்கள். இது பற்றிய ஒரு ஹதீஸ் திருமறை குரானோடு பார்க்கும் பொழுது ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் அலியும் ஃபாத்திமு ஜஹராவும் ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ஆகியிருந்தனர். அப்போது அவ்விருவரையும் தனது மடியிலே வைத்துக்கொண்டு ஒரு போர்வையால் எல்லோரையும் போர்த்தி, நபியுடைய குடும்பத்தார்களே, உங்களை விட்டும் எல்லா அசுத்தங்களையும் நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கிவிடவே அல்லாஹ் விரும்புகிறான் என்று 33ஆம் அத்தியாயத்தில் 33 வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள். இந்த ஆயத்தை ஓதிய பிறகு, இறைவா, இதோ இவர்கள் என்னுடைய அஹ்லுல் பைத், ஆகவே இவர்களை பரிசுத்தப்படுத்துவாய் என்று பிரார்த்தனையும் செய்தார்கள்.
இதிலிருந்து அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய குடும்பம் அல்லாஹு தாலாவால் பரிசுத்தப்படுத்தியும் பாவம் என்பது இன்னதென்று அறியாதபடிக்கும் ஒரு குறையும் இல்லாதபடிக்கும் செய்திருப்பதால் திருவசனத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அஹ்லுல் பைத் மகத்துவம் பற்றி பார்க்கும் பொழுது ஃபாத்திமத்துல் ஜஹரா ரலியல்லாஹு அவர்கள் சோன பெண்களில் தலைவியாக சொல்ல ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லீமிலும் திர்மிதியிலும் வருகிறது. ஹசன் ஹுசைன் அவர்கள் சுவனத்து வாலிபர்களின் தலைவராக என்று ஹதீஸும் திர்மிதியிலும் மிஷ்காத்தில் வருகிறது. ஆக கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய உடல் அமைப்பை கொண்டவர்கள் தான் அருமை பேரர்கள். சையதுனா ஹசன் அலி அவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய நெஞ்சிலிருந்து தலை வரைக்கும் ஒப்பானவராக இருந்தார்கள் என்றும், சையதுனா ஹுசைன் அலி அவர்கள் நெஞ்சிலிருந்து கால் வரைக்கும் ஒப்பான இருந்தார்கள் என்றும் அலி அவர்கள் அறிக்கின்ற ஹதீஸானது திர்மிதியிலும் மிஷ்காத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட அஹ்லுல் பைத்துகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல ஹதீஸை நாம் பார்ப்போம்.
மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், எம்மிடம் மரண தூதர் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. நான் அவருக்கு விலையடிக்க விரும்புகின்றேன். நான் உங்களிடையே இரண்டு பொறுப்பான விஷயங்களை விட்டு செல்கிறேன். அவ்விரண்டில் முதலாவது அல் குர்ஆன், அதில் நேர்வழியும் பேரொளியும் இருக்கிறது. அதை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். இரண்டாவது அஹ்லுல் பைத் என்கின்ற என்னுடைய குடும்பத்தார்களாகும். அவர்கள் விஷயத்தை நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வை முன்வைத்து உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்முறை கூறினார்கள் என்று முஸ்லீமிலும் மிஷ்காத்திலும் இந்த ஹதீஸ் வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹஜ்ஜின் போது அரஃபா தினத்தில் தாங்களின் ஹவுசா என்ற ஒட்டகத்தில் அமர்ந்த வண்ணம் ஒரு பிரசங்கம் செய்தார்கள். அந்த பிரசங்கத்தில், மனிதர்கள் நீங்கள் எவைகளை பின்பற்றி நடந்தால் வழி தவற மாட்டீர்களோ அப்படிப்பட்டவைகளை உங்களுக்கு மத்தியில் நான் விட்டு செல்கிறேன். அதாவது அல்லாஹ்வுடைய வேதமாகிய குரானையும் என்னுடைய அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய என்னுடைய குழந்தைகளை விட்டு செல்கிறேன் என்று கூறியதை நான் செவியுற்றேன் என்று சையதுனா ஜாபிர் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸானது திர்மிதி, முஸ்னத் அகமது, மிஷ்காத்திலும் வருகிறது. அபூதர் அலி அவர்கள் ஹதீஸானது, அபூதர் அலி அவர்கள் காபாவுடைய கதவை பிடித்தவர்களாக கூறினார்கள், யார் என்னை தெரிந்து கொண்டாரோ அவருக்கு என்னை பற்றி தெரியும், என்னை தெரியாதவர்கள் நான் அபூதர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியில் உள்ள எனது அஹ்லுல் பைத்துகள் உதாரணமானது நூஹு நபியுடைய கப்பலுக்கு ஒப்பன்றதாகும். எவர் அதில் ஏறிக்கொண்டாரோ அவர் வெற்றி பெற்றார், எவர் அதில் ஏறிக்கொள்ளவில்லையோ அவர் நாசமானார் என்று அல்லாஹ்வுடைய திருத்துதர் சொல்வதாக நான் கூற கேட்டேன் என்று சொல்லக்கூடிய ஹதீஸானது மிஷ்காத்தில் 573 ஹாக்கிமிலும் வருகிறது.
நான் இரண்டு விஷயங்களில் இரண்டு கலீபாக்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹ்வின் திருவேதம், அது வானத்திற்கும் பூமிக்கும் இடையே நன்கு தொடர்புடையதாக இருக்கும். அடுத்து என்னுடைய வழித்தோன்றலாகிய அகுல் பைத்துகள். அந்த இரண்டும் ஹவுலுல் ஹவுசரை வந்தடையும் வரை பிரிந்து விடாத சொல்ல ஹதீஸானது அகமதிலே வருகிறது. ஆக என் மறைவுக்கு பிறகு என் குடும்பத்தார்களுக்கு நல்லவரே உங்களில் நல்லவர் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் சல்லல் இருப்பது அகுல் பைத்துகள் கியாம நாள் வரைக்கும் சங்கிலி அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு போதுமான ஆதாரங்களாகும். இந்த அகுல் பைத் நேசிப்பது ஈமானுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. சூரா அத்தியாயத்திலே 23 வசனத்தில் அல்லாஹ் சொல்லியும் காட்டுகின்ற, மூமின்களை, உங்களுக்கு மத்தியில் நான் நபியாக அனுப்பப்பட்டு உங்களுக்கு எத்தி வைக்க வேண்டியதை எத்தி வைத்ததற்காக எவ்வித பிரதிபலனையும் நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. என்றாலும் எனது குடும்பத்தார்களாகிய அகுல் பைத்துகளின் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நான் உங்களிடம் கேட்கிறேன் என்று நபியே நீங்கள் கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனமானது சூரா அத்தியாயத்திலே 23 வசனத்திலே வருகிறது. எவன் கைவசம் என் ஆத்மா இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு கூறுகின்றேன், எவர் அகுல் பைத்துகளாகிய உங்களை அல்லாஹ்வுக்காகவும் தூதருக்காகவும் பிரியம் வைக்கவில்லையோ அவருடைய இதயத்தில் ஈமான் நுழையார் சொல்ல ஹதீஸானது திருமதியிலும் மிஷ்காத்திலும் வருகிறது. அடுத்த ஹதீஸ் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய அன்பை பெற விரும்பினால் என்னை அன்பு வையுங்கள், எனது அன்பை பெற வேண்டுமென்றால் என் குடும்பத்தாருடைய அன்பு வையுங்கள் சொல்ற ஹதீஸானது திருமதியிலும் மிஷ்காத்திலும் வருகிறது. எவன் கைவசம் என் ஆத்மா இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு கூறுகின்றேன், அகுல் பைத்துகளே நம்மை எவராலும் யாராவது கோபப்படுத்திவிட்டால் அல்லாஹ் அவரை கண்டிப்பாக நரகில் நுழைத்து சொல்ற ஹதீஸானது முஸ்ததரக்கிலும் வருகிறது. அடுத்து தைலமி கூறுகின்றார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு மூன்று விஷயங்கள் மீது ஒழுக்கம் கற்பியுங்கள். உங்கள் நபியின் மீது அன்பு வைத்தல், நபியுடைய குடும்பத்தார் மீது அன்பு வைத்தல், குர்ஆன் ஷரீப் மீது அன்பு வைத்தல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னதாக தைலமியும் சொல்லுகின்றார். இப்போது சொல்லப்பட்ட நபிமொழிகளின்படி அகுல் பைத்துகள் மீது அன்பு கொண்டு நடப்பது என்பது அல்லாஹ்வின் அன்பை பெற முடியும். அவர்களை பற்றி பிடித்து நடக்க வேண்டும் என்றும் அவர்களுடைய சொல் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் நமக்கு நன்கு விளங்குகிறது. தொழுகையினுடைய ஒவ்வொரு தொழுகையின் போதும் அகுல் பைத்து மீது சலவாத் சொல்லிவிட்ட வேண்டும். நாயகமே, நாங்கள் எங்களின் தொழுகையில் உங்கள் மீது சலவாத்து சொல்லும் பொழுது எவ்வாறு சொல்ல வேண்டும் என்று ஷஹாபா பெருமக்கள் கேட்டதற்கு அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் சலவாத் இப்ராஹிமை ஓதி காட்டி தனது குடும்பத்தாரின் மீது சலவாத் சொல்ல வேண்டும் என்று கூறியதான ஹதீஸானது முஸ்லிமிலே 405வது ஹதீஸாக வருகிறது.
சந்ததிகளை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஃபாத்திமாவை தவிர வேறு எந்த ஒரு குழந்தையும் பூமியிலே வாழவில்லை. ஃபாத்திமாவுடைய மக்களில் முதல் மக்களாகிய ஹசன் அலி அல்லாஹும் அதற்கு பின் உள்ள ஹுசைன் அலி வழித்தோன்றல் தான் அஹுல் பைத் என்பது ஹதீஸ்கள் நமக்கு தெரிகிறது. அந்த அடிப்படையில் இமாம் ஹசன் அலி அவருடைய வழித்தோன்றல்கள் சில பேரை நாம் பார்ப்போம். அஸ்ஸையீத் அலி ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் ஹசன் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் ஹசன் அல் முத்தன்னார் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அப்துல்லாஹில் மஹ்லூர் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் மூசா அல் ஜவுனி ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அப்துல்லாஹ் தானி அவர்கள், அஸ்ஸையீத் மூசா சானி ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் தாவூத் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் முகமது சாஹித் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் யஹ்யா சாஹித் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அப்துல்லா ஹந்தஹூஸ் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அபுசாலிக் மூசா ஜங்கி தோஸ்த் ரலியல்லாஹ் அவர்கள், சைகுனா குதுபுல் அக்தாப் ஹவுதுல் அஹ்லாம் மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அப்துல் ரஸாக் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் இமாமுத்தீன் சாலிக் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அபு நஸ்ர் முஹித்தீன் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் முகமது லுஹூர் அஹ்மது ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் ஹசனுல் பக்தாத் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் முகமதுல் பக்தாத் ரலியல்லாஹ் அவர்கள், அஸ்ஸையீத் அலி ரலியல்லாஹ் அன்ஹு அவர்கள், அஸ்ஸையீத் மூசா ரலி அவர்கள், அஸ்ஸையீத் ஹசன் குத்சி ரலியல்லாஹ் அவர்கள். 23வது சந்ததியாக அஸ்ஸையீத் ஷாவுல் ஹமீத் நாகூரி கஞ்சசவாய் ஹத் காதர் ரலியல்லாஹ் ரலியல்லாஹ் அவர்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய பூமியிலே அதற்கு பின்னால் உள்ள சந்ததிகள் பற்றி யார் என்று மிக தெளிவான ஆதாரங்கள் இல்லை. இமாம் ஹுசைன் அலியாருடைய சந்ததியை வைத்து பார்க்கும் பொழுது பிரசித்தி பெற்ற அரபி அகராதியான முன்ஜிதில் ஹுசைன் அவர்களின் வாரிசு பற்றி பின்வருவாறு சொல்லியிருக்கிறது. 1. சையீத்னா அலி ரலியல்லாஹ் அவர்கள். 2. அவர் மகன் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹ் அவர்கள். அவர் மகன் அலி ஜெயினுலாப்தீன் ரலியல்லாஹ் அவர்கள். அவர் மகன் முகமதுல் ஃபாக்கிர் ரலியல்லாஹ் அவர்கள். அவர்கள் மகன் ஜாபிர் சாதிக் ரலியல்லாஹ் அவர்கள். அவர்கள் மகன் மூசல் காலிம் ரலியல்லாஹ் அவர்கள். அவர்கள் மகன் அலி ரிலா ரலியல்லாஹ் அவர்கள். அவருடைய மகன் முகமது ஜவாக் ரலியல்லாஹ் அவர்கள். அவர்களது மகன் அலி ஹாதி ரலியல்லாஹ் அவர்கள். 10வதாக அவர்கள் மகன் ஹசன் அஸ்கரி அவர்கள். 11வதாக அவர்கள் மகன் முகமது மஹதி ரலியல்லாஹ் அவர்கள்.
இந்த 10 பேருடைய பெயர்களை பொறுத்தவரை சுன்னத் ஜமாத்திற்கும் ஷியா ஜமாத்திற்கும் வேறுபாடு கிடையாது. அதே சமயம் ஹசன் அஸ்கருடைய மகன் சொல்லக்கூடிய முகமது மெஹதின்னு சொல்லக்கூடிய சிறு வயதிலேயே மறைந்து விட்டார், குகைக்குள் ஒளிந்து விட்டார் சொல்லக்கூடிய நம்பிக்கையானது ஷியாக்கள் மத்தியில் இருக்கிறது. இவர்தான் பிற்காலத்தில் மெஹதியாக வெளிப்படும் நம்பிக்கை இருக்கிறது. அதே சமயம் சுன்னத் ஜமாத்தை பொறுத்தவரை இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹுடைய சந்ததியில் வருவார் சொல்லக்கூடிய நம்பிக்கை. ஷியாக்களை பொறுத்தவரை மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹுசைனுடைய வம்சாவளி என்றும், சுன்னத் ஜமாத்தை பொறுத்தவரை இமாம் மெஹதி அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு வழிமுறை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அஹுல் பைத்களை பொறுத்தவரை ஹிஜ்ரி 61 நடைபெற்ற கர்பலாவில் ஷஹீதாகி இருந்தார்களானால் இப்பாரம்பரிய பட்டியல் எப்படி வந்திருக்க முடியும்? மேலும் அலி ஜெயின்லாப்தீன் அவர்கள் ஹிஜ்ரி 33 ஷாபான் மாதம் 5ஆம் நாள் வியாழக்கிழமை அன்று மதீனாவில் பிறந்தார்கள். அதாவது அவர்களின் பாட்டனாரும் 4வது கலீஃபாவுமாகிய சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான ஈராண்டுகளுக்கு முன்பே பிறந்து விட்டார்கள். 57 ஆண்டுகள் வாழ்ந்து 11 ஆண் மக்களையும் 4 பெண் மக்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து ஹிஜ்ரி 94 முஹரம் அன்று, முஹரம் 12 அன்று உலகை விட்டு மறைந்து விட்டார்கள். ஜன்னத்துல் ஃபகில் பெரிய தகப்பனார் இமாம் ஹசன் அலி அவர்களுடைய பக்கத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுவிட்டார்கள் என்பது நூருல் அப்சார் பக்கம் 110 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கர்பலாவில் கொல்லப்பட்ட 72 பேரில் 72 பேருமே இமாம் ஹசன் ஹுசைனுடைய உறவினர்கள் ஆவார்கள். அலி ஜெயின்லாப்தீன் மட்டும் உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் கர்பலாவிற்கு செல்லவில்லை. ஆக ஹுசைன் அலியோட வம்சாவளியிலேயே கர்பலாவில் எஞ்சியது இமாம் அலி ஜெயின்லாப்தீன் ரலியல்லாஹு அவர்கள் மட்டுமே. அவர்களுக்கு பின்னால் தான் அவருடைய சந்ததியும் அவர் மூலமாக வருகிறது. இன்றைக்கு காணக்கூடிய ஷியாக்களுடைய பல பிரிவுகள் இருந்தாலும் குறிப்பாக யமனில் உள்ள ஹவுதி ஷியாக்கள், அதாவது சைதிகள் சொல்லக்கூடியவர்கள், இமாம் ஜெயின்லாப்தீனுடைய மகன் சிந்துவை சார்ந்த இந்தியாவை சார்ந்த பெண்ணை திருமணம் முடித்து அவர் மூலமாக பிறந்தவர்தான் அலி ஜெயினுலாப்தீனுக்கு பிறந்தவர்தான் இமாம் சைது அலி அவர்கள். இவரை தங்களுடைய இமாமத்தை முடித்துக் கொள்கின்றார்கள் சைதி மதகவை சார்ந்தவர்கள். அதே சமயம் ஜாஃபர் சாதிக்கினுடைய அண்ணன் அவர்கள் மூலமாக இஸ்மாயில் மூலமாக ஒரு பிரிவினர் தோன்றி நாங்கள் இஸ்மாயில் முடித்துக் கொள்கிறோம் என்னுடைய இமாமத்தில் சொல்லக்கூடியிருக்கின்றார்கள். அதே சமயம் அலி தொடங்கி 12 இமாம்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இஷ்னாசிரியன் சொல்லக்கூடிய ஷியா பிரிவினர் இன்றைக்கு ஈரானில் இருக்கின்றார்கள்.
ஷியாக்களில் பல பிரிவினர்கள் இருந்தாலும் இவர்கள் மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஹசன் அலி அல்லாஹ் ஹுசைன் அலியுடைய ஒரு சந்ததியை கருத்தில் கொண்டுதான் அவர்களை இமாமாக கொண்டு தன்னுடைய மதகபை மேற்கொண்டிருக்கிறார் தவிர அஹுல் பைத் அல்லாத எந்த ஒரு இமாமையும் அவர்கள் இமாமாக தேர்ந்தெடுப்பது இல்லை. அதே சமயம் சுன்னத் ஜமாத்தை பொறுத்தவரை இந்த அஹுல் பைத்தை புறக்கணித்து விட்டு அஹுல் பைத் அல்லாத ஷஹாபாக்கள் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் தான் இன்றைக்கு சுன்னத் ஜமாத்தில் இருக்கின்றார்கள். இது பற்றி நாம் விரிவாக பல விஷயங்களை பேசியிருக்கின்றோம். இருந்தாலும் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இரண்டை விட்டு செல்கிறேன், பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவர மாட்டீர்கள் என்று ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய அகுல் பைத்து சொன்னார்களே, அந்த அகுல் பைத்துகளாகிய அலி ரலி அல்லாஹ் மூலமாக வந்த ஹதீஸ்கள், ஹசன் மூலமாக வந்த ஹதீஸ்கள், ஹுசைன் மூலமாக வந்த ஹதீஸ்கள், சயீது மூலமாக வந்த ஹதீஸ்கள், ஜாஃபர் சாதிக் மூலமாக வந்த ஹதீஸ்கள், இப்படிப்பட்ட ஹதீஸ்கள் தான் இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தகுதியில் இருக்கின்றே தவிர இவர்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகுவதற்கு பின்னால் 250 200 ஆண்டுகளுக்கு பின்னால் அப்பாசிகளால் உருவாக்கப்பட்ட அவை அறிஞராக இருக்கக்கூடிய புகாரி, முஸ்லீம், திருமதி, இப்னு மாஜா, நசாய் போன்ற அறிஞருடைய ஹதீஸ்களை இரண்டாம் தரத்தில் வைக்க வேண்டுமே தவிர குரானுக்கு அடுத்தபடிக்கூடிய எந்த அந்தஸ்தும் பெறவில்லை. ஆக குரானுக்கு அடுத்தபடியான அம்சம் கொண்டது என்னவென்று சொன்னால் அஹுல் பைத்துடைய ஹதீஸ்கள் தான். அவைகளை நாம் பின்பற்ற தகுதியுடையவை, அவைகளை நம்மளை சொர்க்கம் சேர்க்கும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். இங்கே ஷியா சுன்னி என்ற பேதத்தை நான் கொண்டு வரவில்லை. நான் ஒரு ஷியாவும் அல்ல, அதே சமயம் நான் ஒரு மோவியாவுடைய சுன்னியும் அல்ல. நான் அல்லாவுக்கும் அவனுடைய அஹுல் பைத்து வழிபடக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி.